ரவிசங்கர், இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
R S S B J P, B J P R S S, இது எல்லாருக்குமே நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த இதில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இணைந்து பண்ணுறாங்க. அண்ட் ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன் ஒரு காம்பஸ் மாதிரிங்க. ஆர்எஸ்எஸ் வந்து டைரக்டாக பிஜேபிக்காக பொலிட்டிக்கல் இதில் கேன்வஸ்லாம் பண்ணது இல்லைங்க. ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு மக்களுக்கு மத்தியில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்க. இந்த இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த இந்த ஊரில் மக்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் அறிந்து அவங்களுக்கு மக்களுக்கு செயல் பண்ணுறாங்க. அந்த அது முடிஞ்சதுக்கப்புறம் பிஜேபி பின்னாடி வராங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் உடைய இந்த தொண்டு மக்களுக்கு பண்ணுறது, மக்களுக்கிடையே கிரியேட் பண்ணுற அவேர்னஸ், இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் ஆர்எஸ்எஸ் வேறு, பிஜேபி வேறையா? அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து ஒரு பொலிட்டிக்கல் விங், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்சு ஆரம்பத்துலேருந்தே நல்ல ஒரு இணக்கம் இருந்தது. இப்போ வந்து இன்றைக்கி மோகன் பகவத் அவர் ஜி வந்து பேசியிருக்காரு. பேசியிருக்கும்பொழுது அவர் வந்து இப்போ பிரியன் சார் சொன்ன மாதிரியும் பத்திரிகையாளர் இவர் சொன்ன மாதிரியும், ஆமாம் ராமகிருஷ்ணன் சார் சொன்ன மாதிரியும் டைரக்டாக எதுவும் பேச அட்டாக் பண்ணலை.
ராமகிருஷ்ணன் சார்.
ஆனால் அவருடைய மனசில் இருந்த ஆதங்கத்தை
இல்லை இல்லை டைரக்டாக அட்டாக் பண்ண திரு ரவிசங்கர் இந்த பாயிண்டை கவனிங்க. அகங்காரம் கொள்ளக்கூடாது, இது வேணால் எடுத்துக்கிடலாம். மணிப்பூரில் ஆட்சி அமைதி ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? பிஜேபிக்கு இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ தலைவர் யார்? மோடி.
அப்படி.
மகாராஷ்டிராவில் மோசமான கூட்டணியை உருவாக்கி, ஏன்னா வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்சது யாரு? மோடி. நான் எல்லாம் இருக்கு இருக்கு இருக்கு.
ஆனால் அந்த மாதிரி மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா பற்றி பேசின மாதிரி
மராட்டிய அரசியல் பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. மராட்டிய அரசியல் பற்றி இன்னைக்கு ஆர்கனைசருடைய ரத்தன் சாரதா சொல்றாரு.
இந்த ரத்தன் சார் ஓகே ஓகே
ரத்தன் சாரதா ஆர்கனைசர் யாரு? ஆர்எஸ்எஸ் மவுத் பீஸு.
யா கண்டிப்பாக ஆர்கனைஸ்
அவங்க ரொம்ப அழகா சொல்றாங்க. அதை மட்டும் பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவங்களை நம்ம பார்த்து சொன்னவங்களெல்லாம் நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு நேரடியாக மோடி தான்.
சரி
இதுல வந்து மறைமுகமா எதுவுமே இல்லைங்கிறாங்க.
சரி இல்லை இல்லை இந்த இப்போ இப்போ நீங்கள் சொன்ன இது வந்து வாஜ்பாய் பீரியட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வாஜ்பாய்க்கும் எல்லாருக்குமே தெரியும், very soft spoken guy.
எப்படி பார்க்கணும்?
Vajpayee பீரியடிலே அவருக்கும் அப்போ ஆர்எஸ்எஸ் சீஃபாக சுதர்ஷன் இருந்தார். கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு டஃப்பாக இருந்தது. ஓகே, வாஜ்பாய் பீரியடில். இப்போ வந்து இவங்க சொல்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இந்த சில ஆர்எஸ்எஸ் இந்த நாக்பூரில் வந்து இப்போ மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் சில ஸ்வயம் சேவாக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இது வந்து பத்திரிகை வாயிலாக படித்தது தான். அதில் அவங்க சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபிக்கு இணக்கமாக இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு பத்திரிகையில் போட்டிருக்காங்க.
சரி,
ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்க போகிறதில்ல. ஆனால் சில கருத்துக்கள் இவர் பகவத்ஜி மோகன் சாரி மோகன் பகவத் சொன்னது வந்து
பாகவத்
அது ரொம்ப அருமையான கருத்து. அவர் என்ன சொன்னார் பாருங்க, அதை வந்து
இல்லை, அருமையான கருத்து அல்ல அது, அருமையான கருத்து தான் அவர் சொன்னார். பிரியன் ஐயா, நீங்கள் அந்த பஞ்சாப் தாட்ஸ்லாம் படிச்சிருந்தா இப்படி சொல்ல மாட்டீங்கன்னு நான் படிச்சிருந்தா இந்த கேள்விக்காக சொன்னேன்.
இல்லை
இந்த கருத்து யாரை சொன்னதுங்கிறதான் கேள்வி, ஏன் சொன்னாங்கன்னு தான்.
sir, no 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 no.
அருமையான கருத்து அருமையான கருத்து இல்லைங்கல்ல, ம், அதைத்தான் கேள்விக்கிறேன். ஆ
அதாவது முதல்ல ஒன்று சொன்னீங்க, மணிப்பூரை பற்றி சொன்னார், மகாராஷ்டிரா பற்றி சொன்னார், ஓகே.
சரி,
இவர் இதில் இன்னொன்று என்னன்னு சொன்னார், அதாவது இந்த ஆணவங்கிறது யாருக்கும் இருக்கக்கூடாது, அரசியல், ஒரு நிமிஷம், அரசியல்ல ரெண்டு கட்சியும் அப்போ B J P sorry governing party as well as opposition party ரெண்டு பேருமே இந்த எலெக்ஷனில் நிறைய பேசியிருக்காங்க.
என்ன சொன்னார்? ஆ, அகங்காரம். ம் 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 சரி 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 சரி.
அதாவது தேவையில்லாத இதெல்லாம் பேசியிருக்க.
நான் கேட்குறேன், சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை குறைப்பது மிகப்பெரிய ஆபத்தான விளைவு என்று அரசு சுட்டி காட்டுகிறது.
ஆ சரி
ஒரு மதத்தினுடைய பெயரை சொல்லி முஸ்லீம்கள் அதிக குழந்தை பெறுபவர்கள், இன்ஃபில்ட்ரேஷன், சரியத் சட்டம் வரப்படும் இப்படின்னு சொன்னது காங்கிரஸ் பேசிச்சா ஆர்எஸ் மோடி பேசினாரா?
சார், இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறச்ச இல்லை இல்லை ஒரு நிமிஷம்
நான் கேட்கறது மதத்தினுடைய பெயரை சொல்லி ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டின், ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி பேசினது காங்கிரஸ் பேசிச்சா, சமாஜ்வாடி பேசினதா, இல்லது மோடி பேசினாரா? சமூக நல்லிணக்கம் கெடுக்கிறதுக்கு வார்த்தை எதுக்கு சிமிலாரிட்டியா வருது? நான் கேட்கறதுக்கு நீ கரெக்டா பதில்.
சார், சமூக நல்லிணக்கம் நீங்கள் எடுக்கிறச்ச ஒரே ஒரு இந்த மைனாரிட்டி பார்ட்டி இது ஒன்று மட்டும் எடுக்கிறீங்க.
Can you find out there any example?
சமூ இல்லை இல்லை sir, இந்த இந்த தடவை எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு எவ்வளோ பார்ட்டிஸ் எல்லாம் பேசியிருக்காங்க சார்?
Have you got of an evidence? அதைத்தான் கேட்கிறேன், சொல்லுங்கிற.
சார் இப்போ எனக்கு டக்குன்னு சொல்லுங்கன்னா என்னால் எடுத்து ஒரு இன்சிடென்ட் சொல்ல முடியாது.
சார் சார் ரைட், ஆமா, எஸ் எஸ்,
ஓகே, நீங்கள் இப்போ சொன்னீங்க மைக்ரண்ட் பார்ட்டி பற்றி பேசினார், நிறைய குழந்தைங்களை பெற்றிருக்கான்னு பேசினார், கண்டிப்பாக பேசினார்.
ஆமா. மற்றவங்க பேசுனீங்கன்னு சொன்னா என்ன பேசுனாங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்லுங்க.
ஆமாம்,
மோடி முஸ்லீம்கள்னு சொன்னார் இல்லையா? மற்ற சமா ஒரு நிமிஷம் இருங்க.
முஸ்லீம்கள் ஆ ஒரு நிமிஷம், முஸ்லீம்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணல.
ஆ,
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே தான் குறிக்கிறதுங்கிறீங்க.
பலமுறை
நான் அதுக்கு வந்து வேற எந்த கருத்தை அதுக்கு நான் அப்ஜெக்ஷன் வேற எந்த கருத்தையும் நான் சொல்ல விரும்பல.
வேற யாரை குறிக்குது? இல்ல இல்ல, ரைட் ரைட்.
ஓகே, ஆனால் முஸ்லீம்ங்கிற வார்த்தை நீங்கள் சொன்னீங்க, இது அங்கே தான் சார் சொல்கிறதுங்கிறீங்க.
ஏன்னா மோகன் பகவத் சமூகங்களில் நல்லிணக்கம் கெட்டக்கூடாது ஐயா, எல்லா மதத்தினுடைய நல்ல விஷயங்களையும் புரிய வேண்டும் என்று அட்வைஸ் பண்றாரு. இதனுடைய முழுக்க முழுக்க மோடியை தான் சொல்றதாக இருந்தாலும் மற்ற கட்சிகள் சமாஜ்வாடியோ மம்தாவோ இல்லது உத்தவ் தாக்கரேயோ மற்ற மதங்களை சொன்னதாக நீங்கள் சொன்னால் அதற்கு வைங்கள் என்று சொன்னேன். உங்களுக்கு இப்போ ஞாபகம் வரல, அடுத்த இதில் நான் கேட்க சார் உங்களுடைய நிறைவு கருத்து. இப்போ நம்ம எல்லாரும் பேசியிருக்கோம், கேள்வி ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மோதல் வெளிப்படையாக ஆகியிருக்கிறது, மெஜாரிட்டியும் குறைவாக இருக்கிறது. எப்படி அடுத்த கட்டங்களை எடுத்து போக போறாங்க?
சார், இந்த மெஜாரிட்டி குறைவு மோதல் ஆர்எஸ்எஸோட சார் ஆர்எஸ்எஸோட மனக்கசப்பு இருக்கலாம் சார், அவ்வளோதான் சார்.
இருக்கலாம்,
இது வந்து பெரிய மோதலாக வெடிச்சு இதனால் ஆட்சி கவிழ்ந்து இனிமே ஃபர்தராக பிஜேபிக்கு ஒன்று அதெல்லாம் கிடையாதுங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படி யாரும் சொல்லலை. இல்லை இல்லை, எப்படி யாருமே ஆட்சி கவனம்லாம் சொல்லலை.
இல்லை இது இல்லை இல்லை இது என்ன மாதிரி ஆகுங்கிறது சொல்றீங்க இல்லையா, அதுக்காக சொல்றேன். மனக்கசப்பு வந்திருக்கலாம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி மோகன் பகவத் இந்த மாதிரி பேசியிருக்கார், இவர் மோடியை தான் குறித்து சொல்றார் அப்படின்னா இருக்கட்டுங்க. ஆனா அதே இதுல பகவத் இன்னொன்னு சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? டெக்னாலஜி இன்க்ரீஸ் ஆனதை வச்சு எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் இதை வந்து அன்டியூ அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு கண்டிப்பாக இங்கே அல்ல அங்கே இங்கே
அது அது மட்டும் இல்லை, இந்த டெக்னாலஜி அட்வான்ஸை வச்சு பொய்யையும் அவதூறுகளையும் பரப்புகிறார்கள்.
ஆ அதை தான் சொல்கிறேன்.
சரி, ஆ
அங்கே அமித்ஷா வந்தால் அமித்ஷா பற்றி ஒரு டீப் ஃபேக் வீடியோ வீடியோ போட்டாங்க. என்ன போட்டாங்க அதில்?
ஆமாம் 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 கான்ஸ்டியூஷனை ஆ ரிமூவ் பண்ண போகிறோம்.
அமித்ஷா வந்து எஸ்சி எஸ்டி இதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க கோட்டாலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அது கேஸ் வேற இருக்கு.
That is true deep fake video.
Right,
அதில் வந்து so many people தெலுங்கானாலேருந்து அது வந்தது.
சரி,
அதில் ஈவன் ரேவந்த் ரெட்டி இன்வால்வ் பண்ணார்.
இன்வால்வ் பண்ண
இதையும் வந்து பகவத் சொல்லிருக்கார். ஸோ பகவத் சொன்னது ஒரு பக்கமாக எடுத்துட்டு இவங்க இப்படி ஆ
இல்லை. ஆர்எஸ்எஸ் காங்கிரஸையோ மற்றவர்களையோ விமர்சிப்பது கேள்வி அல்ல. ஆர்எஸ்எஸ் பாஜகவின் தலைமையை விமர்சிப்பது தான் விவாதம். இப்போ காங்கிரஸ் சொன்னாங்கன்னா அது பெரிய விவாதம் அல்ல.
சார் இதை வந்து
ஆ
பகவத் சொல்லிருக்காருன்னு வச்சுங்களேன்.
சரி சரி
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கொஞ்சம் இந்த மனக்கசப்பெல்லாம் இருந்திருக்கு சார்.
சரி இருந்தது. சரி
அந்த இவர் மோடியே சொல்லிருக்கார், அவர் தான்
சரி
ஒரு சின்ன குறுக்கீடு,
சொல்கிறார். நான் முடி நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் அப்புறம் பேசுங்க.
சரி சரி சொல்லு. சரி சரி
ஸோ மோடியை தான் சொல்லிருக்கார், மோடி அகங்காரம் பிடிச்சவர் சார். இது வந்து அவரை சொன்னதை வச்சு எல்லாரும் பேசுகிறாங்க.
சரி
என்னை பொறுத்த வரைக்கும் இதை சொல்லுவேன், இதே மோடி வந்து அகங்காரம் பிடிச்சோன்னு சொல்ல மாட்டேன். சில சமயத்தில் அந்த பதவியில் இருக்கிறச்ச டைரக்டாக ஆக்ஷன் எடுக்கும்பொழுது சிலதெல்லாம் எல்லாரையும் அரவணைச்சு.
சார், இந்த பத்து வருஷமா அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்தியாவில் இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க.
ஆ என்ன சூழல்?
ஜுடிஷியலில் இருந்ததும் சரி, இன் அதாவது அரசினுடைய institution body, enforcement director, I T, Central Bureau of Investigation, இது எல்லாமே ஆப்போசிட் பார்ட்டி மேலே தான் பாய்ந்தது என்று குறைகள் வைக்கப்பட்டது.
என்ன என்னங்க? சரி,
அதிலும் சில நியாயங்கள் இருந்ததையும் சொல்லப்பட்டது. அதை நீங்கள் மறுக்க முடியாதுல்ல.
இப்போ இருக்கிற நியாயங்கள் இல்லை, இப்போ நியாயங்கள் இருக்கிறது இந்த பத்து வருஷம்னு உங்களுக்கு தெரியுது. எந்த காட்சி கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காங்கிரஸ் பீரியட் எடுங்க சார், காங்கிரஸ் பீரியட்லையும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு காங்கிரஸ் பார்ட்டியோ இல்லை அலையன்ஸ் பார்ட்டி மேலே எடுத்தாங்களா அதையும் பார்க்கணும்.
சரி சார் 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 சரி சரி சரி
ஸோ இது வந்து ஒரு பக்கமாகவே பேசக்கூடாது.
நேரம் சரி, ரைட் ரைட்.
பேசியிருக்காங்க ஆர்எஸ்எஸ்ல, அவ்வளோதான்.
ஒரே கருத்து.